ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஒரு பிச்சைக்காரனை கூட பணக்காரனாக்குற சக்தி இதுக்கு இருக்கு. ஒரு ஆண்டிய கூட அரசனாக்குற சக்தி இதுக்கு இருக்கு. ஒரே ஒரு மந்திரம்தான், ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். ஆனா மூணு விதமான சக்தி இருக்கு. உங்க வாழ்க்கையவே அப்படியே தலைகீழா புரட்டி போடும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தருக்கு பெரியவா உபதேசம் பண்ண ஒரு மந்திரமும் வழிபாடும் பத்தி தான் பார்க்க போறோம். நிச்சயமா இந்த மந்திரத்தை பத்தி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனா இதோட சக்தியை பத்தி தெரியாத அதை கைவிட்டவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. பலர் வாழ்க்கையில, நான் உள்பட பலர் வாழ்க்கையில பல மாற்றங்களை கொடுத்த ஒரு ஆச்சரியமான மந்திரமும் வழிபாடும் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நேரடியா உங்களுக்கே தெரியும், நான் என்றைக்கும் மந்திரத்தையும் சொல்ல மாட்டேன், வழிபாட்டையும் சொல்ல மாட்டேன். கதையிலேருந்து தான் ஆரம்பிப்பேன். ஒரு கதை, ஒரு உண்மை சம்பவம்னு சொல்லுவாங்க, ஒரு கதை அது. அதை நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ராஜா ரொம்ப மனக்குழப்பம், மன வருத்தத்தில் இருக்கிறார். அப்போ கூட்டத்தை கூட்டுவாங்க இல்லையா, இந்த மந்திரி சபையை கூப்பிட்டு நம்ம நாட்டுக்கு ஒரு பெரும் ஆபத்து வந்துட்டு இருக்கு, இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னதும் அப்போ வந்து அந்த கூட்டத்தில் ஒரு மந்திரி சொல்றாரு, நம்ம நாட்டில் ஒரு மகா ஞானி இருக்கிறார், யார் வந்து என்ன கவலை சொன்னாலும் உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துல அதுக்கான தீர்வை கொடுத்துறாரா, மக்கள்லாம் ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிறாங்க, எதுக்கும் நம்ம போய் அவரை பார்ப்போம் அப்படின்னதும் சரின்னு ராஜா போறார். பொதுவாக வந்து ஒரு எத்தனை மக்கள் இருந்தாலும் அவர் வந்து பூஜை, அவரோட அந்த ஜபம் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவார். ஆனால் ராஜா வந்திருக்கிறார் அப்படின்னதும் அவரே தன்னோட ஞான திருஷ்டிலே பார்த்துறாரு. உடனே எழுந்து ராஜாவுக்காக வரார். வந்து என்ன விஷயம் நான் போய் கேட்டவுடனே, இந்த மாதிரி என்னை சுற்றி இருக்கிற எல்லா நாடுமே எனக்கு நட்பு நாடு தான், ஒரு நாட்டை தவிர. அந்த நாட்டு ராஜா வந்து என் மேலே போரை தொடுத்திருக்கிறார். ஏன்னா அவர் வந்து அவங்களுக்கு நெல் நெற்களஞ்சியம் இருக்கு இல்லையா, அது குறைவாக இருக்குன்னு எங்கள்கிட்ட கேட்டார். எங்கள்கிட்டயே குறைவாக தான் இருக்குது, நாங்கள் கொடுக்காததுனால எங்கள் மேலே போர் தொடுக்க முயற்சி பண்ணுறாரு. எங்களால் அவங்கள ஏற்று ஜெயிக்க முடியாது, ஏன்னா அவங்க எங்களை விட ரெண்டு மடங்கு படை அதிகமாக வச்சிருக்கிறாங்க. சண்டை வேணா போடலாம், ஆனால் என் நாட்டு மக்கள் பல பேர் வந்து பரிதாபமாக இறந்து போயிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வேணான்னு நினைக்கிறேன், இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு வழியை சொல்லணும் அப்படின்னதும் ராஜாவோட நல்ல உள்ளம் புரிஞ்சுக்கிட்டு அவரு அவருக்கு ஏற்கனவே ராஜா மேலே ரொம்ப பிரியம், அது என்னங்கிறத பின்னாடி சொல்கிறார். ராஜாவை அப்படி உட்கார வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மௌனமாக அப்படியே ஜெபம் பண்ணுறாரு. ஒரு மந்திரத்தை ஜெபம் பண்ணோடனே அவருக்கு வந்து சில விஷயங்கள் புரிஞ்சிடுது. உடனே சொல்றாரு, ஒரு ரகசியம் சொல்றேன், இது ரகசியமாவே இருக்கட்டும். அந்த நாட்டு மன்னனுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், இளவரசி, வயது வந்தவள். ஆனா கடந்த ரெண்டு மாசமா ஒரு கடுமையான நோயால பீடிக்கப்பட்டிருக்காள். அதனால நான் வந்து ஒரு மூலிகை சொல்றேன், உன் நாட்டுல உன் அரண்மனையில இருக்கிற மூலிகைன்னு சொல்லி யாருக்குமே தெரியாம ராஜா அந்த மூலிகையை வளர்க்குறாரு. ஒரு சில குறிப்பு எல்லாம் வச்சு சில மூலிகை எல்லாம் வளர்க்குறாரு. அந்த வந்து வெளியில யாருக்குமே தெரியாது. இந்த ஞானி சொன்னது ரொம்ப ஆச்சரியம். அதை உன்னோட நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் பேரையும் சொல்றார், அவர்கிட்ட கொடுத்து அனுப்பு, அதை அதை குணப்படுத்தும். அதே மாதிரி உன்னோட பையனை நான் ஒரு மந்திரம் உபதேசம் பண்றேன், அந்த மந்திரத்தை அந்த பொண்ணு பக்கத்துல உட்காந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை சொல்லிடுறார். குறிப்பிட்ட எண்ணிக்கையில வந்து சொல்ல சொல்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இப்ப ராஜா ரொம்ப சந்தோஷமா போய் என்ன பண்றாருன்னா ஒரு தூது அனுப்புறார். தூதுனா இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசணும், ரொம்ப முக்கியமான விஷயம்னதும் ராஜாட்டா தான் சொல்லுவேன் அப்படின்னு தூதுவன் போய் நிற்கிறார். போனோடனே ராஜாட்டா சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு நோய் இருக்காமே, அதை குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை எங்கள்கிட்ட இருக்குன்னதும் ஃபர்ஸ்ட் ராஜா ஆச்சரியப்படுறார். ஏன்னா அது ராஜாவுக்கும் ராணிக்கும் அரண்மனை வைத்தியருக்கு மட்டும்தான் அவங்க பொண்ணுக்கு ஒரு நோய் இருக்கிறதும் அவங்க படுத்த படுக்கையாக இருக்கிறதும் தெரியும். இப்படி ஒரு ரகசியம் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னு ரொம்ப ஆச்சரியம். ரெண்டாவது அதுக்கான மூலிகையே இருக்குன்னு சொல்றாரு. ஏன்னா வைத்தியர் வந்து சொல்லியிருப்பாரு, இதை குணப்படுத்தக்கூடிய மூலிகை நம்ம நாட்டிலேயே கிடையாது, எங்க தேடியும் அது கிடைக்கல அப்படின்னு சொல்லுவார். உடனே சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு மூலிகை இருக்கு, நீங்க வேணா பரிசோதிச்சு பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒரு இளைஞன் இருக்கான், அவன் வாயால வரக்கூடிய அந்த மந்திர ஒளி, அந்த சக்திக்கு வந்து இந்த நோயை குணப்படுத்துற ஆற்றல் இருக்கு அப்படின்னதும், அந்த பையன் யாரு அப்படின்னு கேட்டா இந்த நாட்டு மன்னனோட எதிரி நாட்டு மன்னனோட பையன் இளவரசன். சரி வேற வழி இல்லாம சரி நான் அவரு வர சொல்றாங்க. அவர் தினமும் ஒரு நாலஞ்சு இலைகளை பறிச்சுட்டு வந்து சாறு எடுத்து அவங்க அந்த இளவரசிக்கு கொடுப்பார். கொடுத்துட்டு ஒரு மந்திரத்தை உட்காந்து அங்க ஜெபம் பண்ணுவார். இப்படி பண்றாரு. ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே அவங்க பழைய மாதிரி ஆயிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து இவர் போர் எப்படி தொடுக்க முடியும், இவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்காரு, போர் தொடுக்க முடியாது இல்லையா? ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நாட்டு ராஜாவை சந்திக்கணும்னு சொல்லி அவங்க பையன்ட்டே சொல்றாரு. ரெண்டு பேரும் போறாங்க. ரொம்ப சந்தோஷம். தெரியாம வந்து உங்க நாட்டு மேல போர் தொடுக்கலாம்னு நினைச்சிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னது. எப்படி உங்களுக்கு வந்து என்னோட மகளுக்கு இது மாதிரி இருக்குன்னு அது ரொம்ப ரகசியமா வச்சிருந்த விஷயம் தெரிஞ்சுது, அது என்ன மந்திரம், அது என்ன மூலிகை, இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா கேட்கிறாரு. கேட்கும்போது அந்த ஞானியை பத்தி இவர் சொன்ன உடனே ஞானி கிட்ட கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனே இப்ப இந்த ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏன்னா ஒரே ஒரு பொண்ணு தான் இல்லையா, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அத்தனையும் வேஸ்டா போயிட்டாங்கல்ல. நான் வந்து அந்த ஞானியை பார்த்து சொல்றாரு, ஐயா நீங்க வந்து மகா ஞானின்னு சொன்னாங்க, அதனால வந்து உங்களுக்கு என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, அதனால என் நாட்டுல பாதியை தரட்டுமா, இல்ல உங்களோட இந்த அரண்மனையை பொன்னாலையும் பொருணாலையும் அப்படியே அலங்கரிக்க சொல்லட்டுமா, உங்களுக்கு இல்லைன்னா நவரத்தின சிம்மாசனம் கொடுக்கட்டுமா, உங்களை வந்து என்னோட நாட்டுல வச்சு ஒரு தங்கத்தாலான அந்த அரண்மனையை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கட்டுமா, இப்படி ஒண்ணு ஒண்ணா, இல்லைன்னா என் ராஜ்யத்தையே நீங்க எடுத்துக்கிறீங்களா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு என் பொண்ணை வந்து பழைய நிலைக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் நான் விரும்பல, நீ வேணா ஒண்ணு நீ கொடுக்குறேன்னு சொன்னதால உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை எனக்கு நல்லா தெரியுங்கிறதால அவர் சொல்றாரு, உன்னோட பொண்ணை இந்த குணப்படுத்தினா இல்லையா இந்த நாட்டு அரசனோட பையன் இளவரசனுக்கு கல்யாணம் பண்ணி கொடு, அதுவே பெரிய விஷயம், அவர் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண உடனே ரெண்டு பேருமே போயிடுவாங்க. அந்த நாட்டோட இளவரசன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஃபர்ஸ்ட் உதவிக்கிட்டு வந்தார்ல, அவரு ஒரு நாள் வந்து இந்த கல்யாண விஷயமா பேச வரும்போது, அன்னைக்கே ஒரு நாள் என்கிட்ட சொன்னீங்களே உங்களுக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன்னு, என்ன சாமி இந்த உலகமே தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு, நீங்க வந்து எனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொன்னீங்க, எந்த விதத்துல அப்படின்னு கேட்கும்போது அப்பா அவர் சொல்லுவாரு, ஐயா நான் வந்து இந்த ஞானி ஆவறதுக்கு காரணமே நீங்க தான், அதுக்காக உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்றது. என்ன சொல்றீங்க அப்படின்னதும், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அரண்மனையில ரொம்ப அபரிவிதமான மூணு வைரம் இருந்தது, உலகத்திலேயே கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு மூணு வைரம் இருந்தது. அந்த மூணு வைரமும் தொலைஞ்சு போச்சு, சரியா அப்படின்னு கேட்டது. ஆமா தொலைஞ்சு போச்சு, ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டான், இன்னமும் நாங்க அவனை தேடிக்கிட்டு இருக்கோம், அதுதான் அறிவிச்சிருக்கிறேன், கிட்டத்தட்ட பத்தாயிரம் பொண்ணு அதை கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு பத்தாயிரம் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னதும், அந்த திருடன் வேற யாரும் இல்ல நான் தான் அப்படின்னாராம். என்ன சாமி சொல்றீங்க, இவ்வளோ பெரிய ஞானி நீங்க என்ன எதுக்கு திருடணும், அவர் வந்து தங்களோட ராஜ்யத்தையே கொடுக்குறேன்னு சொன்னப்ப கூட வேணான்னு சொன்னவர், சும்மா சொல்லாதீங்க அப்படின்னதும், இல்ல இல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட காவலாளிகள் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து மயக்கம் வர மாதிரி உணவு தயார் பண்ணி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக பழகி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நான் தான் திருடிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் இந்த திருடனை கண்டுபிடிச்சா கழுமரத்தில் ஏற்றுவேன்னு சொல்லி தண்டனை அறிவிச்சிட்டிங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி இந்த சன்னியாசி வேடம், ஏன்னா சன்னியாசியை வந்து அந்த காலத்தில் தண்டிக்க மாட்டாங்க, அதனால சன்னியாசி வேடம் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டு இருந்தேன். என்னதான் நான் வேடம் போட்டாலும் உங்களோட காவலர்களை பார்க்கும்போதோ உங்கள் அரச உடை அணிஞ்ச நபர்களை பார்க்கும்போதோ எனக்குள்ள பயம் வந்து அதிகமாயிட்டே இருந்தது. இதனால ஒரு துறவி கிட்ட நான் போய் நான் என் பயத்திலையும் கஷ்டத்துலையும் இருக்கிறேன், இதுலேருந்து வெளியில வரணும், எனக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்கு, அதுலேருந்து என்னை காப்பாற்றக்கூடிய ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்கன்னு கேட்டப்ப அவர் எனக்கு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணார். எப்பெல்லாம் உங்களோட காவலாளிகளை நான் பார்க்குறேனோ இல்லை உங்க நபர்களை உங்க சம்மந்தப்பட்ட நபர்களை பார்க்குறேனோ உடனே வந்து வீட்டுக்குள்ள கதவை சாத்திட்டு இந்த மந்திரத்தை உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாட்கள் ஆக ஆக இந்த மந்திரம் என்னை ஆட்கொண்டுடுச்சு. அதனால கொஞ்ச நாள் ஆக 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 இந்த மந்திரத்தை நான் ஊறி போயிட்டேன். ஒரு மூணு மாசத்து நாலு மாசம் அஞ்சு மாசம் ரொம்ப இடைவிடாது சொன்னதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்து மூலமா இந்த உலகத்துல இருக்க அத்தனை விஷயமும் எனக்கு சித்திக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால மக்கள் ஏதாவது ஒரு கஷ்டம்னு வரப்ப அவங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்ல ஆரம்பிச்சு அது நடக்க ஆரம்பிச்சது. அதனால மக்கள் எல்லாரும் என்னை நம்பி வர ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கும் அந்த வைரம் என்கிட்ட தான் இருக்கு. இதோ நீங்க உட்காந்துருக்கீங்களே இந்த இடத்துல தான் புதைச்சிருக்கேன், கொஞ்சம் தள்ளிக்கிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பலகையை எடுத்துட்டு அந்த சொம்பு எடுத்து மேலே வச்சான், இதுல தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த வைரம் என்னை பொறுத்தளவுக்கு கல்லு தான். உங்களுக்கு வேணா இது வைரமா இருக்கலாம், இது எனக்கு கல். இப்படி ஒரு ஞான நிலையையும் இப்படி ஒரு சக்தியையும் நான் அடையறதுக்கு நீங்க தான் காரணம். அதனால உங்களுக்கு நான் நன்றி நன்றி கடன் பட்டிருக்கேன், நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். ஒரு திருடனையே ஒரு ஞானியாக்குற ஒரு அபூர்வமான மந்திரம் அது. அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறவனை கூட அரசனாக்கியிருக்கு. இன்னொரு கதை என்ன அப்படின்னா, ஒரு கோவில் வாசல்ல ஒருத்தன் பிச்சை எடுத்துட்டு பிச்சை எடுத்துட்டு இருந்தவனுக்கு ஒரு நாள் ரொம்ப வருத்தம். ஏன் அப்படின்னா அவன் சாப்பிட்ற மாதிரியே தான் நாய்க்கும் சாப்பாடு போடுறாங்க. இப்போ அந்த நாய்க்கும் நமக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? நம்ம மனுஷன்னு சொல்லிக்கிறோம், எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, ஆனால் அந்த நாயும் நம்மளும் ஒரே மாதிரி தானே இருக்கும். நம்ம வாழ்க்கை இப்படி ஒரு மோசமான வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறப்ப ஒரு துறவி வந்து அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வருவார். சாமி கும்பிட்டுட்டு வெளில வரும்போது அந்த துறவிக்கிட்டே கேட்பான், இப்படி ஒரு மோசமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இதுல இருந்து மாறி வரணும், எனக்கும் மற்றவங்கள மாதிரி ரொம்ப சுகபோகமா வாழணும்லாம் ஆசை இருக்குது, நல்லவனா நல்ல நெறியோட வாழணும்னு ஆசை இருக்குது, இந்த பிச்சை எடுக்கிற தொழிலை விட்டுறணும், அதுக்கு நீங்க தான் ஒரு கருணை காட்டணும்னு தான் அவர் ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணி இதை தினமும் உனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சொல்லிட்டு இருப்பா, அதுவே மற்ற வேலையை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தா மன்னனுக்கு வாரிசு இருக்க மாட்டாங்க. அப்போ பட்டத்து யானைக்கு மாலையை கையில கொடுத்து போய் யாரை வந்து தேர்ந்தெடுத்தா சரியா இருக்கும்னு அனுப்புனா, யானை வந்து எப்பயுமே எப்படின்னா ஒருத்தரோட நற்குணங்களை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கும்னுவாங்க. அதே மாதிரி ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு நபர் வந்தாலும் அவங்க செஞ்ச செயலை வச்சு அவன் நல்லவனா கெட்டவனான்னு ஐடென்டிஃபை பண்ணி ஞாபகம் வச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யானையை பொதுவாக நீங்கள் எங்கே வந்து பாசிட்டிவான சக்தி இருக்கோ அவங்கள தான் தேர்ந்தெடுக்குங்கிறதுக்காக தான் வந்து பட்டத்து யானைகிட்ட கொடுப்பாங்க. இவன் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறதால ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு கடைசியில் வந்து இவன் கழுத்தில் அந்த மாலையை போட்டுரும். பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவன் மறுநாள் காலையில் ஒரு நாட்டோட ராஜாவாயிடும். அதாவது அவன் ஒரு நாலஞ்சு மாதம் இந்த மந்திரத்தை இடைவிடாது சொல்லியிருப்பான். அதன் பலனா முத நாள் பிச்சைக்காரன் மறுநாள் ராஜாவாயிடும். அப்படி ஒரு இது இது ஆக்சுவலாக வந்து ஒரு ராஜாவோட கதையில் வரும்னு நினைக்கிறேன். அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. நான் வேணால் ஞாபகம் வச்சுன்னா அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது ரெண்டு சம்பவத்துக்கு அப்புறம் பெரியவாட்டை தேனாம்பேட்டையிலேருந்து ஒரு நாற்பது அந்தணர்கள் வந்து பெரியவாட்டை வந்து ரொம்ப வருத்தமாக சொல்லுவாங்க. என்னென்னா அது வந்து நாத்திகம் கை ஓங்கின காலம். அப்போ நாங்கள் பட்டை அடிச்சுட்டு இல்லை விபூதி பூசிட்டு திருமண் திருமண்ணா நாமம் போட்டுட்டோ இல்லை கழுத்தில் ருத்ராட்சம் பூணூல் போட்டுட்டோ ரோட்டில் போகிறப்ப ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, கலாட்டா பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல பெரியவா அப்படின்னதும் அப்போ பெரியவா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறத விட்டுட்டீங்க, இந்த மந்திரத்தை திரும்ப சொல்லுங்கள், மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கரெக்டாக ஒரு ஒரு மாதமாக என்னமோ கழிச்சு வருவாங்க. இப்போல்லாம் யாரும் எதுவும் தொந்தரவு பண்ணுறதில்ல, அவங்கவுங்க எங்களை பார்த்தாலே விலகி போகிறாங்க, ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு அப்போ சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தோட மகிமையை அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடியது அந்த மந்திரம், அதனால் அதை விடவே கூடாது. ஒரு மனிதன் வந்து ஆயுள் முடியும் தருணம் வரைக்கும் கூட அந்த மந்திரத்தை விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதோட சக்தி அளவிட முடியாதுன்னு சொல்லி அதை பற்றி சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு பக்தர் பெரியவாட்ட வருவார். பெரியவா, இந்த மாதிரி எனக்கு பல கஷ்டங்கள் இருக்குது, நான் வந்து ஜோதிடம் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தேன். பார்த்தப்ப வந்து ஒரு குருக்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் உனக்கு இருக்கிற தோஷம் ஒன்றும் சாதாரண தோஷம் கிடையாது, அதனால இதுக்கு என்ன பெரிய பரிகாரம் பண்ணாலும் அந்த அளவுக்கு சீக்கிரமாக வேலை செய்யாது. நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீ வந்து இடைவிடாது சொல்லிட்டு வா. இந்த மந்திரத்தில் மூணு விதமான சக்தி இருக்குன்னு சொல்லுவார். என்ன மூணு விதமான சக்தி அப்படின்னா, ஒரு சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு தேவையான பிராணனையும் நமக்கு தேவையான ஆற்றலையும் கொடுக்கும். எந்த தோஷமும் இந்த பிராண சக்தியை தான் முதல்ல தடை பண்ணும். அதாவது இந்த உடம்பு அதை ரிசீவ் பண்ணிக்க முடியாத அளவுக்கு குறைபாடு இருக்குது, அதுதான் அதுக்கு அர்த்தம். ரெண்டாவது வந்து நம்மளை வந்து ஞான நிலை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எதையுமே சமமாக எடுத்துக்கக்கூடிய சுக துக்கம் இல்லாத, பெருசாக வருத்தப்படாத, பெருசாக சந்தோஷப்படாத ஒரு ஞான நிலை இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டக்கூடிய சக்தி. மூணாவது சக்தி என்ன அப்படின்னா, நம்மளை வந்து நாம் பண்ணியிருக்கிற பெரும் பாவத்தை அழிச்சு நமக்கு வந்து புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி. இது மூணு தான் நமக்கு தேவை இல்லையா, அது மூணும் சேர்ந்ததா. அதனால அந்த மந்திரத்தை பெரியவாட்ட கேட்பார், இந்த மந்திரத்தை நான் சொல்லலாமா? அந்த மந்திரம் வேற எதுவும் கிடையாது, காயத்ரி மந்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ வந்து காயத்ரி மந்திரத்தை நான் சொல்லலாமா? ஏன்னா பொதுவாக வந்து அதை வந்து குருமுகமாக உபதேசம் வாங்கி தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர் தான் சொல்லணும், ஏன்னா அதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நிறுத்தம் கொடுக்கணும், ஸ்வர்ணம் அப்படி இப்படின்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி எல்லா நேரத்துலையும் சொல்ல முடியாதுன்னு இருக்குது, குருமுகமாக உபதேசம் வாங்கணும்னு இருக்குது, பல கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ வந்து நான் அதை சொல்ல முடியுமா, என் பிரச்சனையெல்லாம் அதனால தீந்துரும்னு அந்த குருக்கள் சொன்னாங்க, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான கேள்வி. ஏன்னா சொல்லலாம் நீயும் அப்படின்னு சொல்லிட்டா அந்த பின்னாடி சொன்ன அத்தனை விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ண தேவையில்லையான்ற மாதிரி ஆகிடும். சொல்லக்கூடாது அப்படின்னா அந்த மந்திரம் ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும்னு ஆகிடும். இப்போ இது எவ்வளோ கஷ்டமான கேள்வி பாருங்க. ரொம்ப சாதுரியமாக பெரியவா அதுக்கு ஒரு பதில் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, உனக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்பாங்க. மூணு குழந்தைங்க பெரியவா அப்படின்னதும், மூணும் பொம்பளை புள்ள பெரியவா ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்குது அப்படின்னதும், இப்போ ஒன்று பண்ணு, உன் குழந்தைக்கெல்லாம் நான் சொல்கிற மாதிரி பேர் வை. மொதல் குழந்தைக்கு காயத்ரின்னு வை, ரெண்டாவது குழந்தைக்கு சந்தியான்னு வை, மூணாவது குழந்தைக்கு சாவித்திரின்னு வைன்னுவாங்க. இந்த மூணு பேரையும் முழுசாக சொல்லி கூப்பிடணும். பாதியெல்லாம் சொல்லி லில்லி பில்லின்லாம் கூப்பிடக்கூடாது. ஷார்ட்டாலாம் எந்த நேமையும் ஷார்ட் பண்ணக்கூடாது. அதாவது சுருக்கிலாம் கூப்பிடக்கூடாது. முழு பேர் காயத்ரி, சந்தியா, சாவித்திரின்னு முழு பேரையும் சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தினாலே உனக்கு அந்த மந்திரம் சொன்ன முழு பலனும் கிடைக்கும், உன் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி அவர் கொஞ்ச நாள் கழிச்சு வருவார், ரொம்ப திருப்தியாக வருவார். பரவாயில்ல பெரியவா, அதெல்லாம் எனக்கு தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறேன், பிரச்சனை எல்லாம் என்னை விட்டு ஓடிச்சுன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த பதிவும் அப்படியே முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா, இந்த மந்திரம் சொன்னால் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது போல இந்த மந்திரம் வந்து கட்டுப்பாடுகள் இருக்கு, பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா? அதனால எத்தனையோ பேரால சொல்ல முடியாது. பெரியவா வந்து மாற்று பெயர்களா காயத்ரி, சந்தியா, சாவித்திரின்னு சொல்லியிருந்தா கூட சொல்ல முடியாத பலருக்காக இன்னொரு மந்திரம், இந்த மந்திரத்தோட சாராம்சம் அப்படியே அடங்கின இன்னொரு மந்திரத்தையும் பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே சொல்லலாம், அதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு பிச்சை எடுக்காத நிலைமையில இருக்கேன் சார்னா கூட காயத்ரி சொன்னா அத்தனையும் கிடைக்கும். அப்படி என்ன சார் காயத்ரியில இருக்கு அந்த மந்திரத்துக்கு அப்படின்னா சக்தி அப்படின்னா, விஸ்வாமித்திரர் போயிட்டு இவர் முனிவர் இவர்கிட்ட இருக்கும், அது காமதேனுன்னு ஒரு பஸ் இருக்கும். காமதேனுன்னா ஒன்றும் கிடையாது, கேட்டதெல்லாம் கொடுக்கும். எனக்கு இன்னைக்கு பத்தாயிரம் பொண்ணு வேணும், உடனே வரும். அஞ்சு கோடி ரூபா பணம் வேணும், உடனே வரும். நீங்க எது கேட்டாலும் வரும். எனக்கு வந்து இப்போ என்ன ஒரு குறிப்பிட்ட படை தாக்க வருது, அவங்கள ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, அவங்களோட வீக்னஸ் என்னன்னு கேட்டால் அதை கரெக்டாக சொல்லி கொடுக்கும். இப்போ நம்ம சொல்றோம்ல, ஏஐ கிட்ட போய் கேட்டோம்னா ஏஐ எல்லாத்தையும் சொல்லும் அப்படின்ற மாதிரி, அந்த ஏஐ எல்லாம் சும்மா அது முன்னாடி அந்த மாதிரி எது கேட்டாலும் அப்படியே கொடுத்துரும் எடுத்து. அது காமதேனு. இது விஸ்வாமித்திரருக்கு தெரிஞ்சு போச்சு. போய் கேட்கிறார். கேட்ட உடனே அவங்க முடியாதுன்ட்டாங்க. உடனே ஒரு சும்மா இல்லாம அப்ப அவர் வந்து அவர் ஒரு ராஜான்னு நினைக்கிறப்ப என்ன பண்றாரு, உடனே போர் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க கூட சண்டை போட முயற்சி பண்றாரு. என்ன சண்டை போட்டுற முடியும், இவங்க படையில என்ன வீக்னஸ் இருக்குன்னு காமதேனுக்கு தெரியும். அவர் உடனே அதை கேட்டு உடனே அந்த படையை முறியடிச்சிருவார். அப்ப இவ்வளவு சக்தி இருக்கா, இதை அடையறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அதாவது தவம் பண்ணுவார். தவம், கடுமையான தவம். இந்த உடம்பையே நெருப்புல இறக்குவார். அதாவது காயம்னா உடம்பு, இந்த உடம்பையே திரியாக்கி தன்னோட கையை நீட்டி அப்படியே எரிய விடுவார். இந்த உடம்பையே எரிய விட்டு அது மூலமா பிரார்த்தனை பண்ணி ஒரு மந்திரத்தை, அதாவது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை கண்டுபிடிப்பார். காயத்ரி அப்படின்னா இந்த காயமான உடம்பை திரியாக்கி விஸ்வாமித்திரர் ராஜரிஷி பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரரால் கண்டுபிடிக்கப்பட்ட மந்திரம். காமதேனு கிட்ட என்ன கேட்டாலும் கொடுக்குமோ அதே சக்திக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈக்குவலான மந்திரம் அதுதான் காயத்ரி மந்திரம். இதை ஜெபிச்சு என்ன கேட்டாலும் கொடுக்கும். கொடுக்குமா அப்படின்னு கேட்டுறாதீங்க, நூறு சதவீதம் கொடுக்கும். ஒரு தம்பி ஒரு டெலிவரி கம்பெனி, சாப்பாடு டெலிவரி பண்ற கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தார். நான் வந்து எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கப்ப அவர் எனக்கு நல்லா தெரியும். அவர் சொன்னார், நான் எவ்வளவோ கடுமையாக தான் ப்ரிப்பேர் பண்றேன், ஆனால் வந்து எக்ஸாமில் ஒன்று ஏதாவது ஒரு ஃபெயில் ஆகிடுது, இல்லைன்னா இன்டர்வியூவில் ஏதாவது ஒரு ஃபெயில் ஆகிடுது, இல்லைன்னா அந்த ரெண்டு சுற்று மூணு சுற்றுலாம் இன்டர்வியூ இருக்கும்ல, அதில் எதுலையாவது அவங்க ஊற்றிக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இந்த வண்டி ஓட்டி சம்பாதிக்கிற காசு வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்த மாட்டுது, கிட்டத்தட்ட நானும் ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கானே, இல்லை இதுலேருந்து வெளியில் வரதுக்கு வழியே கிடையாதானேன்னு சொல்லும்போது நான் வந்து இந்த விஸ்வாமித்திரரோட கதையை அன்றைக்கி தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் உடனே சொன்னேன், தம்பி இப்படி ஒன்று இருக்குது, நானுமே வந்து இதை வந்து தினமும் நூற்றி எட்டு முறை சொல்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அதனால் நான் சொன்னேன், தம்பி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை இடைவிடாது சொல்லுங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் தம்பி, நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும். போன ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து தம்பிக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில், அவர் வந்து சாஃப்ட்வேர் லைனில் தான் இருக்கார், நாற்பத்தெட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை கிடச்சிச்சு. எட்டு நாளாக வேலைக்கு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் வந்து ஒரு சிம்மில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சிம்மை வந்து மாத்துறதுக்காக ஷோரூம் போயிருந்தேன். அப்போ போகும்போது என்ன பண்ணாருன்னா, எதர்ச்சியாக அவரும் ஒரு நண்பர்களும் பேசிட்டு இருக்கும்போது என்னை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வேகமாக ஓடி வந்து அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த கூப்பிட்டு சொன்னார். அண்ணே இந்த மாதிரி இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம்ண்ணே, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி முத மாதம் சம்பளத்தில் அன்னதானம் போட்டுறேண்ணே. அவருக்கு அன்னதானம் வேற சொல்லியிருந்தேன். அன்னதானம் போட்டிருந்தோன்னே இந்த மாதிரி ஒரு மடத்தில் கேட்டிருக்கேனே, சொல்லியிருக்காங்க, நம்மளே வந்து சாப்பாடு தயார் பண்ணி இத்தனை பேருன்னு சொல்லியிருக்காங்கண்ணே, அத்தனை பேருக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம். அது இந்த மந்திரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஏகப்பட்ட பதிவு வந்தா, நான் வந்து எனக்கு ரொம்ப இக்கட்டாக இருக்கும்போது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்போதோ, இல்லை வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கும்போதோ அதிகப்படியாக அதிகப்படியானா எப்படி சொல்கிறது, ஒரு நாள்ல ஆயிரத்தெட்டுலாம் உட்காந்து சொல்லுவேன். ஆயிரத்தெட்டு சொல்கிறதுக்கு குறைஞ்சது எனக்கு வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு நாள் வந்து ஏகாதசி அன்னைக்கு நைட் ஃபுல்லாக உட்காந்து சொன்னேன். ஒரு நாள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நான் விடாமல் சொல்லுவேன். இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, இது வந்து ப்ராப்பராக சொல்லணும். இப்போ வந்து ஒரு சம்சாரி ஒரு மாதிரி சொல்லணும், சன்னியாசி ஒரு மாதிரி சொல்லணும். சம்சாரினா அஞ்சு இடத்துல நிறுத்தம் வரும் காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ்வக தர்சவிதுர் வரோண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோனக பிரச்சோதயாத். இதை வந்து அஞ்சு இடத்துல நிறுத்தம் கொடுக்கணும். ஆனால் ஒரு சன்னியாசி அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே சொல்லலாம். இது மாதிரி குருமுகமாக வாங்கியிருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் கூட இப்போ கூட நான் சரியாக சொன்னேன்னா எனக்கு தெரியாது, ஏன்னா வீடியோ சொல்லி பேசிட்டு இருக்கிறதுனால டக்குனு பாட்டத்தில் கூட சொல்லிக்கலாம். அதே மாதிரி பெண்கள் இதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன்னா என் கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடும், ஒரு விதமான உந்துதல் இந்த மந்திரம் சொல்லும்போது உடம்புல ஏற்படுறதால ஒரு ஒரு விதமான எனர்ஜி கிரேட் த்ரீன்னு ஆகிறதால அதை வந்து பாதிக்கும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து பெரியவா இதுக்கு எளிமையான ஒரு வழியை சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்கள் வந்து காலையில் தினமும் எந்திரிச்சு இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏங்குறப்பையோ இல்லை ஒரு வருத்தத்தில் இருக்கும்போதோ காயத்ரி, சந்தியா, சாவித்ரி இந்த மூணு நிலையில தான் இருக்கிறாங்க. காயத்ரிங்கிறவங்க நமக்கு இந்த உடம்புக்கு தேவையான பிராண சக்தியையும் இந்த உடம்பையும் ஆன்மாவையும் உள்ளுறுப்புகளையும் ஒரு கவசம் போல எதாலையும் தாக்கிட முடியாத கவசம் போல காப்பாத்துறாங்க. சந்தியா அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து ஞானத்தை ஊட்டுறாங்க. ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக ஞானத்தை நமக்கு கொடுத்து ஞான நிலை, முக்தி அடையக்கூடிய நிலை. இந்த பிறவிக்கு அடுத்த பிறவியே கிடையாது. இதுக்கு அடுத்து வந்து சாவித்ரி அப்படிங்கிறவங்க நம்மளோட இந்த பண்ணியிருக்கிற இது வரைக்கும் பண்ணியிருக்கிற அத்தனை பாவத்தையும் அழிச்சு நம்ம செயலை புண்ணிய செயலாக மாத்துறாங்க. அதே மாதிரி புண்ணிய வழியில நம்மளை வழி நடத்துறாங்க. இந்த மூணு சக்தியையும் மூணு பேரையும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, ஆணோ பெண்ணோ, பெரியவாவே உபதேசம் பண்ணிட்டதால நம்ம வந்து பெரியவாவே குருவா ஏற்றுக்கிட்டு சொல்லலாம். சொல்லி பாருங்க. முடிஞ்சா எனக்கு வந்து ஆண்களா இருக்கிறவங்க காயத்ரியை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத முறையா எடுத்து பண்ணலாம். இதுல ஏன் இவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னா, கீதையில அழகா வந்து கிருஷ்ணன் சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, மாதங்களில் நான் வந்து மார்கழியா இருக்கேன், மந்திரத்துல நான் காயத்ரியா இருக்கேன், மரங்கள்ல நான் அரச மரமா இருக்கேன், அப்புறம் நதிகள்ல நான் வந்து கங்கையா இருக்கேன், விரதத்துல ஏகாதசியா இருக்கேன். இதெல்லாம் வந்து சிறந்தது. அதெல்லாம் அவர் சொல்றாரு, இதெல்லாம் இருக்கிறேன் அப்படின்னு. அப்ப இந்த காயத்ரி மந்திரம், அதுக்கப்புறம் நாராயண மந்திரம், சிவ மந்திரம், இப்ப நீங்க வந்து ஒரு விநாயகர் மந்திரம், இந்த மாதிரி எத்தனை மந்திரம் இருந்தாலும் இது அத்தனைக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியது காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தோட முழு பலனையும், அதாவது எல்லா மந்திரத்துக்கும் தாயா இருந்து முழு சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தோட சக்தியை அப்படியே உள்வாங்கி உள்ள அடக்கி இருக்கக்கூடிய இன்னொரு மந்திரம் தான் ராமநாமம். உலகத்துல இருக்க எல்லா மந்திரத்தையும் உள்ளடக்குன இது ஆண் பெண் இந்த பேதமே கிடையாது. இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஒரு வார்த்தையை அழகா சொல்லியிருக்கிறாங்க பெரியவா. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். இந்த வார்த்தை இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இதை சொல்லும் போது நீங்க காயத்ரி ஜெபிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அதுக்கு சமமான பலன் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து அந்த மூணு பேரையும் சொல்லியுமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுல வந்து எந்த இதுவும் கிடையாது. அந்த மூணு பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து யாருக்குமே எந்த ஒரு கட்டுப்பாடும் தேவையும் கிடையாது. அதே போல உங்களுக்கு தெரியும் ராமநாமத்தோட சக்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேல சொன்ன கதைகள் அத்தனையுமே ராமநாமத்துக்கு பொருந்தும். இதே மாதிரி எத்தனையோ ஆச்சரியங்கள் ராமநாமம் பண்ணியிருக்கு, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால ராமன் சொன்னாலும் சரி, ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் அப்படின்னு சொன்னாலும் சரி, அது வந்து உங்களுக்கு எத்தனையோ அதிசயங்களை பண்ணும். இறந்த குழந்தையை பிழைக்க வச்சிருக்கு, வட்டியால் கஷ்டப்பட்ட எத்தனையோ குடும்பத்தை காப்பாற்றிருக்கு, வருமானம் இல்லாத எத்தனையோ பேருக்கு என்னமோ பண்ணிருக்கு. இது காயத்ரி மந்திரத்தில் இருக்க அதே சாராம்சத்தை கொண்டு இந்த உலக நன்மைக்காக எல்லா தரப்பு மக்களாலும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரமாக உருவாக்கப்பட்டது தான் ராமநாமம். நிச்சயமா இது வந்து அதிகமான பலனை உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, காயத்ரி மந்திரம்னா என்ன, ஒரு ஒரு சாமிக்கும் காயத்ரி மந்திரம் இருக்கே அப்படின்ட்டு. காயத்ரி மந்திரங்கிறது ஒண்ணுதான். ஓம் பூர் புவஸ்வக தட்சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இதுதான் காயத்ரி மந்திரம். ஒவ்வொரு காயத்ரி கடவுளுக்கும் உள்ள காயத்ரி இப்போ வந்தது. காயத்ரிங்கிறது ஒன்று தான். அது விஸ்வாமித்திரர், ராஜரிஷின்னு சொல்லக்கூடிய விஸ்வாமித்திரரால் அருளியது. எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியது. இந்த மந்திரம் சொல்லி இருபத்தி ஒரு நாள் சொல்லணும்னு நான் எடுத்தது. பன்னெண்டு நாள்லையோ பதிமூணு நாள்லையோ எனக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்போ தேவைப்பட்ட ஏழு லட்ச ரூபா பணம் என் ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து கொடுத்தார். அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான மந்திரம். இப்போவும் சொல்கிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி ஒரு நாளில் இதை சொல்லி பாருங்க, எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு. இந்த மாற்றத்தை உங்களால் அளவிடவே முடியாது. இப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மந்திரம். அந்த தேனாம்பேட்டையிலேருந்து வந்த இவங்களுக்கு சொன்னதும் காயத்ரி மந்திரம் தான். இந்த பக்தருக்கு பெரியவா சொன்னதும் காயத்ரி மந்திரம் தான். அந்த முதல்ல ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அரசங்கிட்டேருந்து வைரத்தை திருடிட்டு போன அந்த திருடன், அந்த மகா ஞானியா மாறின திருடனும் இடைவிடாது சொன்னது காயத்ரி மந்திரம் தான். அந்த இன்னொரு பிச்சைக்காரனுக்கு மு முனிவர் ஒருத்தர் இது பண்ணதும் காயத்ரி மந்திரம் தான். காயத்ரி மந்திரம் இந்த உலகத்துல இது நடக்காதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நடத்தி காட்டும். அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து போர்ல வெற்றி பெறணும் அப்படின்னா நீ இடைவிடாது காயத்ரி மந்திரம் ஜெபிக்கணும்னு உபதேசம் பண்ணியிருக்கு. காயத்ரி மந்திரம் தான் அர்ஜுனனுக்கு அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்த மந்திரம். அதனால எது கேட்டாலும் வெற்றி அடையக்கூடிய மந்திரம். நம்பிக்கையோட சொல்லுங்க, பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.